நேற்று வெளியில் போகிற ஒர்க் இருந்துச்சு. கொஞ்சம் town-க்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு கொஞ்சம் ப்ளவுஸ்க்கு ஏற்ற திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த லேஸ் எல்லாமே என்கிட்ட இப்போ கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் வாங்க முடியல. கொஞ்சம் வெளியில் போகிற ஒர்க் இருந்ததுனால ப்ளவுஸுக்கு நாட்டு லேஸு இதெல்லாமே தீந்துருச்சு. காப்பர் கலர், சில்வர் கலர் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை நேற்று தான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணுறதுக்கு டிசி அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் என்கிட்ட இப்போ கொஞ்சம் நாளாக இல்லை. வெளியில தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப வெளியில் அப்பப்போ வாங்கி என்னால் வந்து அதை மேனேஜ் பண்ண முடியல. சரி மொத்தமாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து town-க்கு வெளியில் போகிற வேலை இருந்ததுனால போயிட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கட்ரு, நாட்டு கீழே வைக்கிற மணி இதெல்லாமே கேஸ் டப்பா எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். போன வாட்டிக்கு இந்த வாட்டி வந்து பென்சில் வந்து அப்சரா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இந்த பென்சில்லையே வந்து பேப்பரை எடுத்துகிட்டு நூலை இழுத்து விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பென்சில் யூஸ் பண்ணேன். அது வாங்காமல் இந்த வாட்டி மெழுகு பென்சில்னு சொல்லியிருந்தாங்க. ஒயிட் கலரில் இருந்துச்சு. இது அதை விட இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வாங்கிட்டு வந்திருந்தேன். கொக்கியுமே வந்து எப்பயுமே சில்வர் கலரில் தான் வாங்கிட்டு வருவேன். இப்போ வந்துட்டு இந்த டைம் வந்து பித்தளை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை விட ஒரு 2-3 ரூபா வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, எது லைஃப் கொடுக்குதோ நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லைஃப் வந்துச்சு அப்படின்னா நம்மள்ட்ட கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் தருவாங்க, நல்லாயிருக்கும். லைஃப் வந்துச்சுனாவே அங்கே போனால் அந்த பொருள் நல்லாயிருக்குங்கிற ஒரு இது வரும் இல்லைங்களா? ₹1 ₹2 அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா முடியாது. அதனால் கொஞ்சம் எல்லா பொருளுமே குவாலிட்டியாகவே நான் வாங்கிக்கிட்டேன். நூலுமே வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டு ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வர்த்தமன் தான் வாங்கி எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். கம்மி விலையில் கேட்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் எஸ்ஆர்டி வந்து கொடுப்பேன். நான் வந்து வர்த்தமன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிற வேலையும் இருந்துச்சு. அதையும் முடிச்சுட்டு இந்த திங்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்று இதுதான் என்னோடய ஒர்க்காக இருந்துச்சு.